ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்டார் ஃபார்ம். நம்ம ஃபார்ம் வந்து மதுரையில் கிட்ட இருக்குது. நம்ம ஃபார்மில் வந்து கொடைக்கானலில் உள்ள ஒரிஜினல் ப்ரீடு வந்து நம்மகிட்ட இருக்குது. இது வந்து கொடைக்கானலில் கவர்மெண்ட் டாக்டர் வந்து Tag போட்டது. கவர்மெண்ட் Tag இருக்குது. இதில் நீங்கள் இதில் முயலை பிடிச்சி பார்த்தீங்கன்னா காதில் நம்பர், சீரியல் நம்பர் போட்டிருக்கோம். இது வந்து நம்ம பண்ண முடியாது, இது கவர்மெண்ட் வந்து Tag போட்டு வர்றது. இந்த முயல் நம்மகிட்ட வந்து ஒரு யூனிட்டு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. இது எல்லாமே 3 கிலோ சைஸ் அந்த மாதிரி இருக்குது. நார்மலாக இது வந்து மணனூரில் 7 கிலோ சைஸ் வரும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே ஒயிட் ஜெயின் ப்ரீடு. இதில் வந்து ரெண்டுனா சோவியட் சிஞ்சில் இருக்குது, மீதி எல்லாமே ஒயிட் ஜெயின்ட்டு. மொத்தத்துக்கும் எல்லாமே ஜெயின் வெரைட்டிஸ் தான். இது எல்லாமே மேக்ஸிமம் 7 கிலோ சைஸ் வரை வர சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபார்மில் வந்து normal breed, angora breed, normal news அந்த ஒயிட் ப்ரீடு, இந்த மாதிரி பல வகையான முயல்கள் நம்மகிட்ட வந்து விற்பனைக்கு ரெடியாக இருக்குது. இது எல்லாமே நம்ம யூனிட் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறோம். மீட்டுக்கு ஒரு சைடு கொடுக்குறோம். அதே போல் வளர்ப்புக்கு தகுந்த முயல் நம்ம ரெடி பண்ணி வளர்ப்பு முயல் நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்மகிட்ட ஃபேன்சி முயல்களும் இருக்குது. ஃபேன்சி முயலில் அங்கோரா முயல் இருக்குது, நியூஸ் அந்த ப்ளூ இருக்குது, ஹவானா இருக்குது, இங்கிலீஷ் பாட்டன் இருக்குது. இந்த மாதிரி நிறைய முயல் இருக்குது. இது எல்லாமே நார்மல் ப்ரீடு. இது வந்து நமக்கு வளர்ப்புக்கு வந்து ஒரு 2 கிலோ 2.5 கிலோ அந்த மாதிரி சைஸில் நம்ம கொடுக்குறோம். எல்லாமே ஒரு 6 மாதத்துலேருந்து 8 மாதம் ஸ்டேஜுக்குள்ளே முயல் தான் நம்ம சேல்ஸு கொடுக்குறோம். இது வரை குட்டி போடாமல் ஃபஸ்ட்டு உங்கள் ஃபார்மில் வந்து குட்டி போடுற மாதிரி குட்டி போடுறதுக்கு தயாராக இருக்கிற முயல் தான் நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நண்பர்களுக்கு தேவை அப்படின்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நமக்கு ஒரு சில குறிப்பிட்ட ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இருக்குது. Thank you.